பேமனிதன் வானை பற்றியும் வானத்து சொந்தங்களான கோள்கள், நட்சத்திரங்கள் மற்றும் வால் நட்சத்திரங்களை பற்றியும் அவை வானில் தோன்றும் போது புவியில் நிகழும் பருவகால மாற்றங்களை பற்றியும் மிகுந்த ஆச்சரியத்தோடும் அச்சத்தோடும் கவனித்து வந்திருந்தான். அதனால்தான் விஞ்ஞானத்தின் ஆதி தாயாக விஞ்ஞானத்தை குறிப்பிடுகிறார் அறிஞர் பெருமக்கள். இம்மண்ணில் பிறந்த மனிதர் யாவருக்கும் விண்ணை பற்றிய சிந்தனையானது அவனது பிறப்பில் இறப்பு வரை இடையறாது வளர்கிறது. வானம் எதுவரைக்கும், அதற்கும் அப்பால் என்ன இருக்கின்றன என்று எல்லையில்லா வானத்தை போல அவனது வினாக்களும் நீண்டு கொண்டே செல்கின்றன. நம் சூரிய குடும்பத்தின் கோள்களை பற்றி தம் பாட்டி சொன்ன கதைகளும் பாடங்களும் கேட்ட உண்மைகளின் உண்மைகளை கேட்ட இரு இளம் துளிர்களின் விந்தை பயணம்தான் இந்த சூரிய குடும்ப உலா. இயற்கை இவர்களிடம் இயற்கை பேசும், பாடும், விளையாடும்.
அக்கா, அதோ அந்த மலையோட உச்சியில உரசிக்கிட்டு போற அந்த மேகங்களை பாரு, ரொம்ப அழகா இல்ல? அதுகளை தாண்டி அங்க என்ன இருக்கும்? ஐசா ஐசா, அதோ அந்த மலையோட உச்சியில பெரிய பஞ்சு மிட்டாய் மாதிரி மெதுவா போகும் அந்த மேகங்களை பாரு. அந்த அந்த மலையை தாண்டி அந்த மேகத்துக்கும் மேல அந்த வானத்துக்கும் மேல அங்க என்னெல்லாம் இருக்கும்?
எனக்கும் அதெல்லாம் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாதான் இருக்கு. ஆனா அதெல்லாம் யாருக்கிட்ட கேக்குறேன்னு தான் தெரியல.
சரி வா, நாம அந்த மேக அந்த மேகத்துக்கிட்ட போய் கேட்போம்.
மேகமாமா மேகமாமா கொஞ்சம் நில்லுங்க, நீங்க வேகமாக போவதுங்க எனக்கு சொல்லுங்க. மேகமாமா மேகமாமா கொஞ்சம் நில்லுங்க, நீங்க வேகமாக போவதுங்க எனக்கு சொல்லுங்க.
காற்று தாண்டி நானும் அங்கே வர காற்று அண்ணன் காரில் ஏறி நாங்க போகிறோம், அங்கு காஞ்சிருக்கும் பயிர்களுக்கு மழை பொழியணும்.
காற்று அண்ணன் காரில் ஏறி நாங்க போகிறோம், அங்கு காஞ்சிருக்கும் பயிர்களுக்கு மழைய பொழியணும். நானும் உங்க கூட வர கூட்டிட்டு போங்க, அந்த வானம் தாண்டி உள்ளதாரி காட்டிட்டு வாங்க. நானும் உங்க கூட வர கூட்டிட்டு போங்க, அந்த வானம் தாண்டி உள்ளதாரி காட்டிட்டு வாங்க.
ஐயோ, காற்று தாண்டி நானும் அங்கே வர முடியாது, வானம் தாண்டி பார்க்க அந்த நிலா தேரிலேறு.
காற்றை தாண்டி நானும் அங்கே வர முடியாது, வானம் தாண்டி பார்க்க அந்த நிலா தேரில் ஏறு. நிலாக்கா நிலாக்கா சீக்கிரம் வாங்க, இல்லாமலே வானம் தாண்டி கூட்டிட்டு போங்க. நிலாக்கா நிலாக்கா சீக்கிரம் வாங்க, எங்களை இல்லாமலே வானம் தாண்டி கூட்டிட்டு போங்க.
என் மேல ஏறி கெட்டியாக என்ன பிரிச்சுக்கோ, உங்க பூமி போல ஈர்ப்பு விசை என்கிட்ட இல்ல.
என் மேல ஏறி கெட்டியாக என்ன பிரிச்சுக்கோ, உங்க பூமி போல ஈர்ப்பு விசை என்கிட்ட இல்ல.
போலாமா?
ஓகே ஜூ.
குட்டிகளே பத்திரமா எட்டி பாருங்க, இப்போ வெட்ட வெளி வீதியில் நாம் சுத்தி வருகிறோம்.
குட்டிகளே பத்திரமா எட்டி பாருங்க, இப்போ வெட்ட வெளி வீதியெல்லாம் சுற்றி வருகிறோம்.
ஐயோ ஐயோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, கருப்பு பந்தலுக்குள் பல கோடி ஜொலிக்கும்.
ஐயோ ஐயோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, கருப்பு பந்தலுக்குள் பல கோடி ஜொலிக்கும் விளக்கு.
இங்கே பாரு பிரகாசமா கொதிக்கும் சூரியன், நம் குடும்பத்தினர் இயங்கிறவே சக்தி தருபவர்.
ஹே இங்கே பாரு பிரகாசமா கொதிக்கும் சூரியன், நம் குடும்பத்தினர் இயங்கிறவே சக்தி தருபவர். நிலாக்கா எங்களை அங்க கூட்டிட்டு போங்க, நம்ம குடும்பத்தார் எல்லாரையும் காட்டிட்டு வாங்க. நிலாக்கா எங்களை அங்க கூட்டிட்டு போங்க, நம்ம குடும்பத்தார் எல்லாரையும் காட்டிட்டு வாங்க.
புவியை தாண்டி என்னால் இங்கே வர முடியாது, கொஞ்சம் போய் தீருங்க எல்லாரையும் வர சொல்லுறேன்.
புவியை தாண்டி என்னால் இங்கே வர முடியாது, கொஞ்சம் பொறுத்தீங்க எல்லாரையும் வர சொல்லுறேன். தந்த நானே தந்த நானே தந்த நானே தன தந்த நான தந்த நான தந்த நானே தந்த நான தந்த நான தந்த நானே தன தந்த நான தந்த நான தந்த நானே. பம் பம் பபம் பம் பம் பபம் பம் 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 பபம் பம் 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 பபம். பால் வீதியை சுற்றி வரும் சூரிய குடும்பம் நம் குடும்பம், பம் சூரிய குடும்பம் நம் குடும்பம் பம். வெற்ற வெளியினிலே ஆகாசம்பி போலே ஒற்றுமையாய் நாமே சுற்றி வருவோமே. எட்டு கோள்களில் வட்டப்பாதை பட்டு பூச்சிகளாய் பறந்து பால்வீதியை சுற்றி வரும் சூரிய குடும்பம் நம் குடும்பம், சூரிய குடும்பம் நம் குடும்பம்.
குட்டிங்களே, நம்ம குடும்பத்தோட அச்சாணிய சூரியன் தான். எல்லா பக்கமும் தான் கதிரை வீசிக்கிட்டு பிரம்மாண்டமா வர்றத பாருங்க.
தக்க தக தக தக்க தக தக தக்க தக தக ஜிகு ஜிகு
ஜிகு.
தக்க தக தக தக்க தக தக தக்க தக தக ஜிகு ஜிகு
தக்கத்தா தக்க
ஜிகு ஜிகு. வெப்ப கதிர்களை எட்டு திக்கிலும் கொட்டும் சூரியன்.
வெப்பக்கல்களை எட்டு திக்கிலும் கொட்டும் சூரியன்.
என் ஈர்ப்பு விசையால் எட்டு கோள்களும் கட்டி போட்டவன்.
உன் ஈர்ப்பு விசையால் எட்டு கோள்களை கட்டி போட்டவன்.
கட்டுக்கடங்கா கருவி சாற்றல் என்னுள் இருக்கு.
கட்டுக்கடங்கா கதிர்ச்சல் உன்னுள் இருக்கு.
அதனால் வெப்பம் ஒளியை நித்தம் சிந்தும் எமக்கு.
அதனால் வெப்பம் ஒளியை நித்தம் சிந்தும் வேலை உமக்கு.
நெபுலாவின் கருவறையில் உருவான கதிரவனை நான் நட்சத்திரம்.
நெபுலாவின் கருவறையில் உருவான கருவனை நீ ஒரு நட்சத்திரம்.
தக்க தக தக தக்க தக தக தக்க தக தக ஜிகு ஜிகு.
தக்க தகதக தக்க தகதக தக்க தகதக ஜிகு ஜிகு.
தக்க தக தக தக்க தக தக தக்க தக தக ஜிகு ஜிகு.
தக்க தகதக தக்க தகதக தக்க தகதக ஜிகு ஜிகு.
எம்மாடியோ, எவ்வளவு பெரிய உருவம்,
எவ்வளவு வெளிச்சம், எவ்வளவு சூடு. அப்பப்பா, இம்மா தூரத்துல இருக்கிற நம்மாலேயே மேல படுற கொஞ்சோண்டு வெப்பத்தை தாங்க முடியலையே. அம்மா பெரிய சூரியன் பக்கத்துல இருக்கிற முதற்கோள் எப்படிதான் தாங்குதோ? தான தன்னன தான நா தான தனநான தன தான தன்னன தான நா தான தனநான தான தன்னன தான நா தான தனநான தன தான தன்னன தான நா தான தனநான. சூரியன் சூரியன் பாரு பாரு, அதை சுற்றி வரும் குட்டி பூதன் நானே நானே. சூரியன் சூரியன் பாரு பாரு, அதை சுற்றி வரும் குட்டி பூதன் நீனே நீனே. நம் குடும்பத்தின் முதல் கோள் நான், என்னை காண்பதென்பது குதிரை கொம்பாம். நம் குடும்பத்தின் முதல் கோள் நீ, உன்னை காண்பதென்பது குதிரை கொம்பாம். நிலவேதும் இல்லாத வளிமண்டலமும் அரிதான, நிலவேதும் இல்லாத வளிமண்டலமும் இரும்பு தாது நிறைஞ்சிருக்கும் மிக மர்மமான கோள் நானே. இரும்பு தாது நிறைஞ்சிருக்கும் மிக மர்மமான கோள் நீயே. ரொம்ப சின்னதான கோள் நானே. ரொம்ப சின்னதான கோள் நீயே. ரொம்ப சின்னதான கோள் நானே. ரொம்ப சின்னதான கோள் நீயே. சூரியன் சுடும் சூரியன் பாரு பாரு, அதை சுற்றி வரும் குட்டி புதன் நானே நானே. சூரியன் சுடும் சூரியன் பாரு பாரு, அதை சுத்தி வரும் குட்டி புதன் நீனே நீனே. தான தன்னன தான நா தான நான தன தான தன்னன தான நா தான நன நான தான தன்னன தான நா தான தன நான தான தன்னன தான நா தான நன நான தான தன்னன தான நா தான நன நான தன தான தன்னன தான நா தான நன நான தான தன்னன தான நா தான நன நான தன தான தன்னன தான நா தான நன நான. புதன் ரொம்ப பாவம்ல. புதன்ல காத்து தண்ணி எல்லாம் இருக்குமா நிலாக்கா?
நல்லா கேட்டப்போ பகல் நேரம் ஈயமே உருகிற அளவுக்கு நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பமாகவும் ராத்திரியில எலும்பே உறைஞ்சு போகும் அளவுக்கு மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் குளிராகவும் இருக்கிற புதன்ல தண்ணியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வழிகாற்றும் கூட ரொம்ப ரொம்ப மெல்லிசாதான் இருக்கு. நீ ஒரு சின்ன பலூன் எதனா கூட நாலு சதுர கிலோமீட்டர் வளிமண்டல காற்று அடைக்கணும்னா பார்த்துக்கோயேன். சரி சரி, அடுத்து யாரு வர்றாங்கன்னு பாரு.
லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே
லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே
லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே
லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே.
இரண்டாம் கோள் நான் விடிவெள்ளி என்னை அழகு தேவதை என சொல்லி.
இரண்டாம் கோள் நீ வெடிவெள்ளி உன்னை அழகு தேவதை என சொல்லி.
முன்னோர் தொழுதார் மனம் துள்ளி என் உண்மைகள் கண்டார் கலிலியோ கலிலி.
முன்னோர் தொழுதார் மனம் துள்ளி உன் உண்மைகள் கண்டார் கலிலியோ கலிலி.
மிக வெப்பமான கோள் நான் தானே விடிகாலை மாலை வானில் ஜொலிப்பேனே.
விடிகாலை மாலை வானில் ஜொலிப்பாயே.
புவியின் நிலவை போல் நானே வளர்ப்பிறை போல் காட்சி தருவேனே.
புவியின் நிலவை போல் நீயும் வளர்பிறை போல் காட்சி தருவாயே.
லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே லல்லாலே லல்லலாலே லல்லா லல்லாலே லல்லலாலே. நந்து, இந்த வெள்ளிய நான் அடிக்கடி பார்த்திருக்கேன். சில மாச காலையிலோ சில மாச மாலையிலோ கீழ்வானத்துல ரொம்ப பிரகாசமா ஜொலிக்குமே. இதை எனக்கு எங்க பாட்டி கூட காமிச்சிருக்காங்க.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வெள்ளி மட்டும் ஏன் அவ்வளவு பிரகாசமா ஜொலிக்குது?
ஏன்னா அது நம்ம பூமிக்கு கிட்ட இருப்பதனாலையும் அதோட வளிமண்டலத்துல ரொம்ப ரொம்ப அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வாயு மிக அடர்த்தியான கந்தக அமில மேகங்கள் இருக்கிறதுனால பாக்குறதுக்கு பிரகாசமா ஜொலிக்குது. அதே சமயம் வெப்பமாவும் இருக்குது. அடுத்து நம்ம சூரியனை மூணாவதா சுத்தி வர அந்த கோள் யாருன்னு தெரியுமா? ஓ, நல்லா தெரியுமே. அங்க எங்க பூமி தானே அது, அங்கிருந்து தானே நாங்களே வந்திருக்கோம். தந்தநானனே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே தந்தநானனே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே தந்தநானனே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே தந்தநானனே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே. காற்றை கொண்டவள் பெரும் கடல்கள் கொண்டவள் உயிரோட்டமுள்ள நீல வண்ண பூமியும் நானே. காற்று கொண்டவள் பெரும் கடல் கொண்டவள் உயிரோட்டமுள்ள நீல வண்ண பூமியும் நீயே. உயிரோட்டமுள்ள நீல வண்ண பூமியும் நானே. உயிரோட்டமுள்ள நீல வண்ண பூமியும் நீயே. என் ஈர்ப்பு விசையிலே நிலவை கட்டி போட்டவள் பல கோடி உயிர்கள் கூடி வாழும் வீடும் நானே. உன் ஈர்ப்பு விசையிலே நிலவை கட்டி போட்டவர் பல கோடி உயிர்கள் கூடி வாழும் வீடும் நீயே. பல கோடி உயிர்கள் கூடி வாழும் வீடும் நானே. பல கோடி உயிர்கள் கூடி வாழும் வீடும் நீயே. தந்தநானனே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே தந்தநானனே தந்தநானே தன தந்தநானனே தன தந்தனான தந்தனான தந்தநானனே.
இப்ப நம்ம பூமியில இருக்கிறோம். இந்த பூமியை அப்படியே விட்டுட்டு, இந்த பூமி சூழலை கொஞ்சம் விட்டுட்டு நம்முடைய தலைவர்கள்லாம் வெளியே போறதுனால அவங்களுடைய.